ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரூத்தின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். போவாஸ் ரூத்தை வாழ்த்துகிறான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய இதோ செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு இதோ நிறைவான பலன் உண்டாகும் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, மோவாபிய அந்நிய ஜாதியான ரூத் கர்த்தரை நம்பி கர்த்தருடைய தேசத்திற்கு வருகிறாள். கர்த்தர் அவளை கைவிடவே இல்லை. இன்றைக்கும் கர்த்தரை அடைக்கலமாக கர்த்தருடைய மறைவிலே இருக்கிற உங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நிறைவான பலன் உண்டு மகளே, எந்த குறையும் உனக்கு வராது. உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த நாளிலே நீங்கள் தேவனை ஆராதிக்க செல்லுகிறீர்கள். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்க, தேவனை சந்திக்க இதோ ஸ்தோத்திரம் நீங்கள் செல்லுகிறபடினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆம் தேவ ஜனமே, கிழக்கிலிருந்து ராஜாக்கள் தேவனை தொழுது கொள்ள வந்தார்கள். அதுபோலதான் இன்றைக்கும் நாமும் நம்முடைய வீட்டிலிருந்து நாம் சென்று சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்க செல்லுகிறோம். நிச்சயமாக அவர் நிறைவான பலனை நமக்கு கொடுப்பார், கைவிடவே மாட்டார். எனவே ஆராதனைக்கு முன்பாக செல்லுங்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அவரை நம்பி இருக்கிற எங்களுக்கு நிறைவான பலன் உண்டு என்று சொல்லி, அவரையே நம்பி இருக்கிற எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலம் உண்டு என்று சொல்லி நம்பி அவர் சமூகத்திற்கு செல்லுகிறோம். அப்பா, இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கிறதற்காக நன்றி. உங்க வார்த்தைகளை கேட்க உங்க சமூகத்திற்கு வருகிறோம். நீர் எங்களோடு பேச போகிறதை கேட்க நாங்கள் வருகிறோம். அப்பா, ஆயத்தமாகி உம்முடைய சமூகத்திற்கு வருகிறதற்கு எங்களை ஒரு கூட்டமாக குடும்பமாக வைத்தீரே, அதற்காக நன்றி சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.